Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க. அப்போது இந்த சுக்கிரன் இப்போது மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து மேஷ ராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த மாதம் மே மாதம் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கிரன் மேஷத்துக்கு மாற போகிறார். அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம். இப்போ சுக்கிரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். அதாவது ஆசைப்படுறதை வாங்கணும், நினைக்கணும், வாழணும், நல்லா வாழணும், அதுன்னு முக்கியம். தேவலோக வாழ்க்கை, இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம். அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான், நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா. எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கிரன் கொடுக்குற வாழ்க்கை. சுக்கிரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு கலத்திர காரகன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு கொண்டாடுது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருள் இருக்கணும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும், சுக்கிரனுடைய பலன் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதனோடு இருந்தார். இப்போது அதுலேருந்து வந்து மேஷராசிக்கு வர்றார். மேஷராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார். குருவோடு சேர்ந்தும் சூரியன் சூரியனும் அங்கே இருக்கார், சூரியனோடும் சேர்றார். பொதுவாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனந்தம் பெண்ணாந்தம். இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாதக பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சரியில்லை. இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேஷராசியில். ஆனால் குரு கூட இருக்கார். குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான் இருந்தாலும் குருவுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள். அப்போது சூரியன் பார்த்தா எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் தான் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது. இனி வரும் அந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மேசராசிக்காரர்களை பார்க்க போகிறோம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் எவ்வித பலன்கள் நடைபெறுன்றதும், அவங்களுக்கு என்னென்ன பண்ணிக்கலாம், இந்த பரிகாரங்கள் என்ன, அவங்களுக்கு உண்டான வழிபாடுகள் என்ன, அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மதன மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத்.
சுக்கிரன் வந்து மீனராசிலேருந்து இப்போது மேஷராசிக்கு வந்து வரப்போகிறார். வர இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மே மாதம் இருபதாந்தேதி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாட்கள் இருக்க போகிறார். அப்போ இந்த மேஷராசியில் உங்கள் ராசி தான், உங்கள் ராசி தான் சொல்லிட்டு வரேன். உங்கள் ராசியில் அந்த சுக்கிரன் இருக்கும்போது ஏற்கனவே குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்காங்க, அதோடு சுக்கிரன் வந்து சேர்ந்திருக்கிறார். அப்போது உங்கள் மேஷ ராசியிலே ஜென்ம சுக்கிரனாக விளங்கப்படுகிறார். ஜென்ம சுக்கிரனாக உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார். அப்போது என்ன நடக்கும் என்று கேட்டால், ராசியிலே சுக்கிரன் இருக்கும்போது நீங்கள் நிறைய எண்ணங்களை வளர்த்துக்கொள்வீர்கள். அந்த எண்ணங்கள் உங்களை லட்சியமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அந்த திட்டமாக இருக்கும். நினைச்ச விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கணும்னு நினைப்பீங்க. இதெல்லாமே வந்து அந்த சுக்கிரன் ராசியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உணர்த்தக்கூடிய விஷயங்கள். இது இல்லாமல் வந்து மேஷராசின்றது செவ்வாய் ராசி அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் சுக்கிரன் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் அது எப்படி சொல்கிறதுனா ஒரு சரிசமமான விஷயமாக தான் சொல்ல முடியும். ஒரு நட்பும் பகை அப்படி கூட சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது பெண்களால் பிரச்சனைகள், நல்லா கேட்டுங்க. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு பெண்களால் தொல்லைகள் வந்து சேரும், பிரச்சனைகள் வந்து நிற்கும். குடும்பம் வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அது உறவோ நட்போ வெளிவட்டார பழக்கங்கள் கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் பார்த்துக்கணும். கொடுக்கல் வாங்கலாம் அவங்ககிட்ட சொல்லக்கூடாது, வச்சுக்கூடாது. ஒரு உறவு முறை ஏற்படுத்தினா அதில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இது மாதிரிலாம் கொண்டு வரணும். உங்களுடைய உங்கள் மேலில் அவமானப்படுவாங்க, பேர் கெட்ட பேராக்குவாங்க, இது மாதிரிலாம் செய்வாங்க. அப்போ அது மேச ராசியிலே சுக்கிரன் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நீங்கள் அதை அனுசரித்து நடந்துக்கணும். அது இல்லாமல் அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்கள் ராசியிலேருந்து அவருக்கு ஒரே பார்வை தான் உண்டு. ஏழாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்குறார், தன்னுடைய ராசியை பார்க்குறார். அப்போ ஏழாம் பார்வையை துலா ராசியை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் இருப்பது ஒன்றாம் இடம், பார்ப்பது ஏழாம் இடம். அப்போது ஏழு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கணவன் மனைவி உறவு கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏன்னா ஏற்கனவே சூரியனோட சேர்ந்து தான் அவர் பார்க்குறார். சூரியன் குரு இருக்கார். குருவும் ஆகாது, சூரியனும் ஆகாது சுக்கிரனுக்கு. அப்போது மேஷராசிக்காரர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் போது மேஷத்திலே சுக்கிரன் இருக்கும் வரை ரொம்ப உஷாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒளிமறைவு இல்லாமல் இருக்கணும். மூன்றாம் மனுஷருடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி வந்தால் பிரச்சனை வரும், பிரிவு ஏற்படும். சில பேருக்கு விவாகரத்து சந்தி வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வந்து இவங்க வந்து ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, பங்குதாரர்கள் கூட அது மாதிரி தான் நடக்கும். தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க அவங்களோட அனுசரிச்சுட்டு போகணும். அதுதான் ஒரு விஷயம். அப்போ ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். குருவோட பார்க்கும்போது என்ன பண்ண நடக்கும்னா, குருவோடு சேர்ந்துருக்கனால ஒன்று கொடுப்பார், ஒன்று தடுப்பார், இப்படி தான் நடக்கும். எப்பயுமே குருவும் சுக்கிரனும் வந்து பிறந்த போது ஒரு ஜாதகத்தில் இருந்தாங்கன்னா, அந்த ஒரு கட்டத்தில் ஒரே ஏன்னா ரெண்டு பேரும் இணைவு பெற்றிருந்தாங்கன்னா, குரு கொடுப்பதை வந்து சுக்கிரன் தடுப்பார், சுக்கிரன் கொடுப்பது வந்து குரு தடுப்பார். இது கண்டிப்பாக உண்மையான விஷயம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது. அப்போது ஏன்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் தேவகுரு, ஒருத்தர் அசுரகுரு. அப்போது குரு ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா சுக்கிரன் வந்து அதை தடுத்துருவார், சுக்கிரன் ஒரு விஷயம் கொடுத்தா தடுத்துருவார். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அப்போது குருவும் சுக்கிரனையும் சேர்த்து, குரு கொண்டான அம்சம் உள்ளவர் யார்? முருகர். சுக்கிரனுக்கு உண்டானது வந்து அம்மன், மகாலட்சுமி சொல்லுவாங்க, அது அம்மன் வழிபாடுக்கலாம். அப்போ அம்மன் முருகர் ரெண்டுமே. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அம்மன் கோயில் உள்ள முருகரை வழிபடணும், அம்மனை வழிபடணும், அதுக்கப்புறம் அம்மன் கோயில் உள்ள முருகரை வழிபடணும். சில பேர் வந்து கோயில் போக முடியாதவங்க, இல்லை அடிக்கடி கோயில் போக முடியாமல் இருப்பவங்களாம் ஒரு அம்மனும் முருகரும் சேர்ந்த மாதிரி படம் இப்போ நிறைய இடத்துல படங்கள் கிடைக்குது. அந்த சக்தி முருகன் அது சேர்ந்த படம், அதை வச்சு வழிபட்டு வரலாம். இந்த காலகட்டம் வரைக்கலாம், எப்போ வேணாலும் வீட்டில் வச்சு வணங்கலாம், தப்பு இல்லை. சக்தியும் முருகர் இருக்கிறது எல்லா தெய்வ படங்களும் வச்சுருக்கோம் இல்லையா, அது மாதிரி அப்போ வழிபட்டு வரலாம். இது மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து பரிகாரன்றது பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஏன்னா உங்கள் ராசியை அவர் பார்க்குறார். ரா உங்கள் சுக்கிரன் வந்து அந்த உங்கள் மேஷராசியில் இருந்தாலும் தன்னுடைய ராசியை பார்க்குறார். அதனால் இப்போ அவ்வளோ ஒன்றும் கெடுதல் கொடுக்க மாட்டார், நல்ல விஷயங்கள் தான் பண்ணுவார். முடி வந்து சுகமாக தான் இருக்கும். அதனால் வந்து பெரிய பயப்படுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. அதனால் இந்த கணவன் மனைவி தொடர்பு, பங்கு சங்கு பங்குதாரர்கள் தொடர்பு மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும். அது இல்லாமல் ஆசைப்பட்ட பொருள்லாம் வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் இருக்கனால வாங்கிடலாம், சொந்த விட்டு அவர் பார்க்கறனால வாங்கிடலாம் நினைக்காதீங்க. ஏன்னா குரு தடுப்பார். இல்லை சூரியன் இருக்கிறனால அவரோடு அவருக்கும் இதுக்கும் ஆகாது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் போ அந்த இடத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு பண்ணுவார் சூரியன். ஏன்னா சூரியன் வந்து பயண கிரகம்னு சொல்லப்படுது. அதனால் அவர் தடுப்பார். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது வந்து ஒரு பொருளை ஆசைப்பட்டீங்கன்னா அப்புறம் வாங்கிக்கலான்னு தள்ளி வச்சுருங்க. உடனே அதை ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினைக்காதீங்க. அந்த ஆசை பேராசையும் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும் நீங்கள். அதனால் சுக்கிரன் வந்து இப்படி பண்ணுறனால அவர் இடத்துலேருந்து அந்த பார்வையை பார்க்கறனால உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள்லாம் ஏற்பட போகுது. நீங்கள் கவனமாக இருந்து நடந்துக்கணும். பெரும்பாலும் மேஷராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முருகர் அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை முருகரும் வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடும் பண்ணிட்டு வரணும். இல்லைனா ஒரே நாளில் கூட நீங்கள் அந்த ரெண்டு பேரையும் வணங்கிட்டு வர்றது நல்லது. அது இல்லாமல் மலை மேலே இருக்கிற முருகர் வழிபட்டுவது ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் கோவப்பட்டு போனார், மலையில் தானே அமர்ந்தார். அதனால் அந்த மாதிரி முருகரை வழிபட்டும் போது இன்னும் இந்த பரிகாரம் வந்து நல்லா பலனை கொடுக்கக்கூடிய அம்சமாக விளங்குது. அதையும் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. இது இல்லாமல் வந்து நீங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய கெடுபலன் குறையிறதுக்கு நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் மொச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. மொச்சை தானியத்தில் வந்து மொச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த மொச்சை வைத்து அகல் விளக்கு ஆறு விளக்கு போடணும். ஆறு விளக்கு நெய் விளக்கு தான் போடணும். சுக்கிரனுக்கு வந்து நெய் தான், நல்லெண்ணெய் தீபம் போடக்கூடாது. சுக்கிரன் வந்து மகாலட்சுமி அம்சம், அதனால் நெய் விளக்கு போடணும். ஆறு நெய் விளக்கு போட்டு மொச்சை வைத்து வழிபாடு செய்யணும். இல்லை அவர் சுக்கிரனுக்கு வந்து வெள்ளை வஸ்திரம் சாத்தணும், அபிஷேகம் ஆராதனை பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதுதான் பரிகாரங்கள் கோவிலில். அப்புறம் மகாலட்சுமி கோ லக்ஷ்மி தாயார் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் போயிட்டு வரலாம். சுமங்கலிக்கு தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாமே வந்து சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரங்களாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வர்றது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணலாம். தான தர்மம் பண்ணும்போது பெண்கள், வயதில் முதிர்ந்த பெண்கள், அப்புறம் சுமங்கலியாக இருக்கிற பெண்கள், அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்க, அவங்களே அவங்களுக்கு வந்து இப்போது கணவன் இருப்பாங்க, ஆனால் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. என்கிட்ட இருக்கார், அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், என்னாலே வேலை செய்ய முடியல, அவர் போ போக முடியல அவரால், அப்படி தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்குலாம் உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லப்படுது. இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. அம்மன் வழிபாடு கண்டிப்பாக வச்சுங்க. செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை இது மாதிரி நேரங்கள்லாம் வழிபட்டு வரலாம். வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி குடும்பமான வரைக்கும் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் எல்லா நாளும் போய்ட்டு வாழணும்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்தி இந்த சுக்கிர பெயர்ச்சி அவங்களுக்கு நன்மையை ஏற்படும் சொல்லிட்டு என்னோடய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாகி வித்மகே சண்ட கஸ்தாயுதமிகை தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி பரிபூர்ணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.